திருநள்ளாறு ஒரு பிரபலமான தலமாகும். குறிப்பாக சனீஸ்வர பகவானை தரிசிக்கக்கூடிய இடமாக அறியப்படுகிறது. திருநள்ளாறு தமிழகத்தின் காரைக்கால் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த தலம் நவகிரக ஸ்தலங்களில் ஒன்றாகும் மற்றும் இது சனீஸ்வர பகவானுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. திருநள்ளாறு செல்வதின் காரணங்கள். ஒன்று, Sanidosha Pariharam. சனி பகவான் வழிபாடு மூலம் சனிதோஷத்தால் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம் என்பது நம்பிக்கை. வாழ்க்கை சிரமங்கள் நீங்குதல். சனீஸ்வர பகவானை வழிபடும் போது வாழ்க்கையில் ஏற்படும் சிரமங்கள், பொருளாதார துன்பங்கள் அல்லது மன உறுதியின்மையிலிருந்து மீளலாம். மூன்றாம் பழக்க மற்றும் பிரார்த்தனை. நவகிரகங்களில் சனி மிக முக்கியமான கிரகமாக கருதப்படுவதால் திருநள்ளாறு சென்று வழிபடுவதால் உங்களின் மன அமைதி கிடைக்கும். அடினானன் அங்கு உள்ள சிறப்பம்சங்கள். ஒன்று, தர்பாரணி குளம். வழிபாட்டுக்கு முன் தர்பாரணி குளத்தில் நீராடுவது வழக்கம். இது பாவங்களை நீக்கும் என நம்பப்படுகிறது. இரண்டாம், சனீஸ்வரர் கோவில். இந்த கோவில் சனீஸ்வர பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டு மகா மண்டபம், மூலவர் சன்னதி போன்ற சிறப்பு அமைப்புகள் கொண்டுள்ளது. மூன்றாம், பஞ்சாமிர்த அபிஷேகம். சனீஸ்வரருக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்வதால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. நான்காவது, அர்ச்சனைகள் மற்றும் பரிகார பூஜைகள். சனி பீடத்தில் ஐயங்காரர்கள் வழிபாடு செய்து பல பரிகார பூஜைகள் நடத்துகின்றனர். திருநள்ளாறு செல்வதின் நன்மைகள். சனி பகவான் அருளால் வேலைவாய்ப்பு, பொருளாதார நிலை மாறுதல், குடும்ப வாழ்வில் நல்ல தெளிவு போன்ற பலன்களை அடையலாம். மன அமைதி மற்றும் சுபிட்சமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். சனீஸ்வரரின் கோபம் குறைத்து அவர் அருளை பெற உதவுகிறது. சனி பெயர்ச்சி காலங்களில் இன்று திருநள்ளாறு கோவில் மிக பிரபலமாக இருக்கும். ஏனெனில் இக்காலங்களில் அதிக பக்தர்கள் திரளாகச் சென்று வழிபடுவார்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் தமிழ் கவிதை பாலாஜி யூடியூப் சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.